ஓம் காகபுஜண்டர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருநெடுங்களம் கிளை ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கத்தின் சார்பாக எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று அமாவாசையை முன்னிட்டு கட்னாம்பட்டியில் உள்ள மார்க்கண்டேயர் கோவில் மற்றும் கீரிப்பட்டி ஆகிய பகுதிகளில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான ஐம்பது கிலோ சாதம் மற்றும் பனிரெண்டு வாளி ரசம் ஆகியவை குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்த உள்ளங்களும் தொண்டு செய்த அன்பர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்காரக்குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு ஒன்பது ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் நான்கு ஒன்று ஐந்து ஒன்று நான்கு ஏழு. நன்றி, வணக்கம்.
மகா சக்தி கொண்டு உலகில் மகத்துவம் படைக்கும் அரங்கா, யோக சக்தி ஆற்றலையே உணவாக்கி அருளும் அரசா.